வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து திறன் மேம்பாட்டு திட்டங்கள் வந்து பார்த்துட்டோம். அதில் வந்து சில திட்டங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இயர்ஸு, அது எதுக்காண்டி ஆரம்பித்தது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இது அதே மாதிரியே வேலைவாய்ப்பு திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஊதிய வேலைவாய்ப்பு திட்டம், சுய வேலைவாய்ப்பு திட்டம், இப்படி வந்து ரெண்டு திட்டத்தில் வந்து நிறையா வந்து பிளானிங் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது இந்தந்த வருஷம் வந்து உருவாக்கியிருக்காங்க, அது எதுக்காண்டி உருவாச்சு அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. அதை பற்றி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஊதிய வேலை ஃபஸ்ட்டு வந்து ஊதிய வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது சம்பளம் கொடுத்து இந்த மாதிரி செய்வாங்க இல்லையா, இந்த மாதிரி உருவாக்கின வேலைகள்லாம் என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு உணவு திட்டம். அதாவது அந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்காண்டி வந்து இங்கே சாப்பிட்றதுக்காண்டினாலும் அவங்க வந்து வேலைக்கு வரணும்ல, அதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டதான் வந்து என்ன அப்படின்னா வந்து சம்பூர்ண திட்டம். கஷ்டப்படுறவங்களுக்காண்டி இந்த சாப்பாடு தர்றாங்களுங்கிறதுக்காண்டி அவங்க வந்து வேலைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கப்பட்டதான் வந்து வேலைக்கு உணவு திட்டம். இது எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 2001. இது வந்து சம்பூர்ண திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சம்பூர்ணம் அப்படின்னாலே வந்து பூர்ணம் வந்து ஞாபகம் வச்சுக்காங்க, அன்னபூரணின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அப்போ உணவு திட்டம் அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? 2001. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்ன அப்படின்னா வந்து கிராமின் ரோஜ்கர் யோஜனா. இந்த மாதிரியும் வந்து கேட்கலாம். கிராமின் ரோஜ்கர் யோஜனாங்கிறதும் கேட்கலாம். வேலைக்கு உணவு திட்டம் அப்படின்னா என்னங்கிறத வந்து கேட்கலாம். இந்த மூணு நேமையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஊரக நிலமில்லா தொழிலாளர் வேலைவாய்ப்பு திட்டம். நிலமில்லாதவங்களுக்கு வந்து நிலத்தை கொடுக்கறது, அந்த நிலத்தில் கொடுத்து அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கறது. இந்த மாதிரி திட்டம் வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து 1983. அடுத்து வந்து ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா, இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்து 1989 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேருவோட திட்டம், ஜவஹர்லால் நேருவோட பேரில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் வந்து ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா. அடுத்து வந்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். மொதல் பார்த்தது வந்து வேலைக்கு உணவு திட்டம். இந்த இதுலேயே வந்து மூணு இது இருக்குது. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இருக்குது, உறுதி சட்டம் வந்து ரெண்டு இருக்குது. அது வந்து எந்தெந்த இயரில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. திட்டம் வேறு, சட்டம் வேறு. திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்து 1993 ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து 1993 ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். பின்னாடி வந்து ரெண்டு திட்டம் வந்து வரும், அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த திட்டமும் வந்து என்னென்னு பார்த்தலாம். இது வந்து 1983 ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து வந்து என்ன திட்டம் அப்படின்னா வந்து ஜவஹர் கிராம் சம்ரிதி யோஜனா. இதுவும் வந்து நேரு ஆரம்பித்த ஒரு திட்டம் தான். அவர் பேரில் ஆரம்பித்தது. 1999 வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்தது வந்து ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா. ரோஜ்கர் யோஜனா வந்து 1989, இது 99. 10 இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து இந்த ரெண்டு திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து சம்பூர்ணா கிராமின் ரோஜ்கர் யோஜனா.
இது வந்து அதே திட்டம் தான், உணவுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டது. 2001இல் ஆரம்பிச்சிருக்காங்க சம்பூர்ணா திட்டம். இதை வந்து இன்னொரு பேர் என்னது? கிராமின் ரோஜ்கார் யோஜனா. முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அதே தான் வந்து இதுவும். அடுத்து வந்து 3 திட்டம் வந்து சொன்னோம் இல்லையா, வேலைக்கு வந்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து 1993இல் வேலைவாய்ப்பு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எப்போ அப்படின்னு வந்து 2006. தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் வந்து 2005இல் போட்டிருக்காங்க. திட்டம் வந்து 2006இல் உருவாக்கியிருக்காங்க. அப்படி வச்சுருக்காங்க. சட்டம் உருவாக்கிட்டு அதுக்கு ஒரு திட்டம் உருவாக்கியிருக்காங்க. அப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 2005 2006ன்னு ஞாபகம் வரும். அடுத்து வந்து மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இது வந்து இந்த திட்டத்துக்கு கீழே தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இதை பற்றி இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்போ அப்படின்னா வந்து 2009இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து கிராமப்புற வந்து ஊதிய வேலைவாய்ப்பு திட்டம் வந்து என்னென்ன அந்த சம்பளம் கொடுத்து வேலை கொடுக்குறது என்னென்னு பார்த்தோம். இப்போ வந்து கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு திட்டம் அவங்களா வந்து செய்கிறது, அதாவது அவங்களா ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன திட்டம் வந்து ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி திட்டம்லாம் வந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு திட்டம். ஃபஸ்ட்டு வந்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், அது எப்போன்னா 1980. அடுத்து வந்து கிராமப்புற இளைஞர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி. யங்ஸ்டருக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்களா வந்து வேலை செய்யணும்னு நினைப்பாங்க, அவங்களா ஒரு தனி இதில் இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆரம்பிச்சிற திட்டம் தான் வந்து இந்த கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு திட்டம். இது எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 1979. இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு வந்து ட்ரைசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா வந்து training of rural youth for self employment. இதுதான் வந்து கிராமப்புற இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி. எப்போன்னா 1979இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மேம்பாடு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க. எப்போ அப்படின்னா வந்து 1982இல். இது வந்து துவாக்ரா அப்படிங்கிற ஒரு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா வந்து development of women and children in rural areas. இவங்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த திட்டம் 1982இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து கிராமப்புற கைவினைஞர்களுக்கு கைவினை தொழில் செய்கிறாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கு வந்து கருவிகள், அவங்களுக்கு வந்து தேவையான மிஷினோ அல்லது ஏதாவது ஒரு பார்ட்ஸ் வழங்குற திட்டம் தான் வந்து இந்த கிராமப்புற கைவினைஞர்களுக்கு கருவிகள் வழங்கும் திட்டம். இதை வந்து சித்ரா அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் வந்து சொல்லுவாங்க. இது வந்து 1992இல் ஆரம்பிக்கப்பட்டது. இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா supply of improve tools to rural artisans. இதுதான் வந்து இதோட ஃபுல் ஃபார்ம். அடுத்த திட்டம் என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்தது சொர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வரோஜ்கர் யோஜனா. இது வந்து 1999இல் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். சொர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வரோஜ்கர் யோஜனா 1999இல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். இது எப்போ அப்படின்னு வந்து 2011இல் வாழ்வாதார திட்டம். அடுத்து வந்து ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இது எப்போ அப்படின்னா வந்து 1983இல். நிலமே இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எப்போ அப்படின்னா வந்து 1983இல். முதல் வந்து கிராமப்புறம் பார்த்தோம் இல்லையா, இப்போ வந்து நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம். இது எப்போ அந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 1986இல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து இது வந்து நேருவோட ஒரு திட்டம் வந்து வரும். என்ன அப்படின்னா வந்து நேரு ரோஸ்கர் யோஜனா. இது எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அது 1989இல். அதே திட்டம் தான். அந்த முன்னாடி ஊதிய வேலைவாய்ப்பு திட்டம் பார்த்தோம் இல்லையா, அதே திட்டம் தான் இதுவும். ரோஸ்கர் யோஜனா 1989இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஸ்வர்ண ஜெயந்தி உகாரி ரோஸ்கர் யோஜனா. மொதல் வந்து சொர்ண ஜெயந்தி கிராம் ரோஜ்கர் யோஜனா அதை வந்து பார்த்தோம் 1999இல் ஆரம்பிச்சிருந்தாங்களா, அது வந்து எங்கே இருக்கு பாருங்க. இது வந்து எப்போ அப்படின்னா வந்து உகாரி ரோஸ்கர் யோஜனா 1997இல் ஆரம்பிச்சிருக்காங்க. 1997இல் 1997இல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.